மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி மத்தேயு 21ஆம் அதிகாரம் 9வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். முன்னடப்போரும் பின்னடப்போராகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறார், ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்கள் உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, இன்று குருத்தோலை ஞாயிறு என்று இதை கொண்டாடுவார்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நடத்துகிற உம்முடைய தேவ மனிதர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்கப்பா. ஆராதனைக்கு வருகிற உம்முடைய ஜனங்களை கர்த்தர் பத்திரமாய் கொண்டு வாங்கப்பா. தேவனாகிய கர்த்தாவே, உம்மை வைத்து அப்பா உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆராதனை தயவாய் கட்டடிக்காதீங்க ப்ளீஸ்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.